ஏய் முருகனே, மாட்டை இழுத்து பிடிச்சு போடா.
விடு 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 விடு, போட்டோம் போட்டோம், விடு, போயிட்டே இருக்கட்டும், விடு, போயிட்டே இருக்கட்டும்.
ஓடி ஓடி
ஆட்டு விடு, விட்டு ஆட்டு.
ஹலோ, காவல்துறை நண்பருக்கும் அன்பான வேண்டுகோள், ஆட்டத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தடை பண்ணி விட்டுருங்க. போதும், ஆறு வரைக்கும். ஒரு மாட்டு கால் ஒடிஞ்சு போச்சு, மாடு ஆறு வரைக்கும் போதும். அப்படியே கொஞ்சம் மாடு தடை பண்ணிட்டு போதும். jallikattu நடந்த வரைக்கும் போதும். காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், ஆட்டத்தை போதும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சு விட்டுருங்க.
மாடு காடு ஒடிஞ்சு போச்சு, அதை பார்க்கறதா உங்க ஆட்டத்தை பார்க்கறதா? தயவு செஞ்சு மாட்டை அப்படியே அங்கே அங்கே பிடிச்சிட்டு போங்க, போதும் ஆட்டம் வரைக்கும். நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நினைக்கிறேன், என்ன பண்ண முடியும்?
விடுங்க சார், போட்டோம்.
ஏ மாடு வருது, மாடு மாடு வருது, மாடு.
ஏப்பா காலில் கவுரு மாட்டிக்குது பாரு. ஹலோ, இந்த மாடெல்லாம் கொஞ்சம் கவுரு பாட்டு மாட்டு பாரு, காலில் மாட்டாலும் ஆட்டலாம். நம்ம ஆளு கொஞ்சம் உள்ள ஓரம் நாத்து விடு மாமா.
ஏ விஜு விஜுநாதா உன் பையன் கூப்பிடுறான்.
ஏப்பா ஓரமா நில்லுங்க, உள்ள வா, போற ஓரமா ஓரம் தள்ளி விடுங்கண்ணா. அண்ணனா தள்ளி விடுண்ணா. ஏப்பா ஓரம் வந்து இல்லை, ஓரம் ஓரம் மாமா, கொஞ்சம் நான் ஓரமா நில்லுங்க மாமா. என்ன ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லு, ஓரமா நில்லு தலைவரா. இந்த பொறன அவ்வளவு இடம் நடக்குது, ஓரம் வந்து நில்லு. பட்டக்காரன் நான் வந்து இல்லையா? ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, மூணாவது மாட்டு மூணு நத்தாரு பாரு.
யாருப்பா கேமரா இருக்கிற போட்டோ எடுத்து
கண்ணா ஓரமா போங்க கண்ணா, ஓரமா ஓரமா போங்க.
போட்டோ கிட்ட போய் எடுக்கிற தூக்கி அடிச்சிச்சுன்னா
ஏப்பா பொம்மைக்காரர ஓரமா போங்கப்பா, ஓரமா ஓரமா. பொம்மையை கொண்டு போய் உள்ளார வச்சுட்டு போடுங்க, நவுத்தி நில்லுங்க அப்படியா.
ஏன்பா அப்படி கிட்டதான் எடுக்கணுமா?
ஏண்டா போ ஓரமா.
மாடு மாடு இழுத்துப்படி இழுத்துப்படி. மேல பாரு, கேமரா ஓடிட்டு இருக்குது, பார்த்து விளையாடுங்க. இங்க செல்ல எடுத்துட்டு போனாலும் எடுத்தாச்சு, பட பண்ணி செல்ல கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருங்க.
5 மணி வரைக்கும் சிறப்பாக எருதாட்டம் நடைபெறும்.
கோயில் திருவிழாவை முன்னிட்டு 5 மணி வரைக்கும் எருதாட்டம் நடைபெறும். ஆனா பொதுமக்கள் அமைதி காத்து.
ஏப்பா, ஒரு செல்லு யாருப்பா கீழே போடுறது? செல்லு போட்டீங்க வந்து.
ஹலோ, இந்த வழியில சும்மா இருக்கிறாளுங்கன்னா ஓரம் ஓரமா இருந்துங்கப்பா, கொஞ்சம் ஓரமா அமைதியா இருந்தீங்களா 5 மணி வரைக்கும் பொலியாதாட்டம் சிறப்பா ஆடும். ராடி பண்ணக்கூடாது. ஓரமா நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க பார்க்கலாம். பொலியாத்தாடுறதுக்கு வழி விட்டு ஓரமா நிக்கணும்.
சரிப்பா, செல்லு கொடுத்தாச்சு. அந்த ஆள் வந்து சொல்லி நம்பர் வாங்கிட்டு போயிட்டான். இன்னும் ஒரு செல்லு வரணும். ஏ மாடே மாடே,
எங்கடா பொம்மை போட்டு விடு, எங்க மோனாவை தாத்து விட்டு
விடு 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 விடு, செல்லு செல்லுன்னு வருது பாரு.
விடு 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 போட்டோம். போடுங்கடா. காண்ட வார மாட்டு. ஏப்பா பின்னாடி வர உள்ள சொட்டையாக்குது வந்து நில்லுவாங்க. ஏன் அப்படி பின்னாடி வரீங்க?
டேய் டேய் பெருமை பெருமை கட்டி மாடு பாடுற நாக்கு வாங்கிடுச்சு.
பின்னாடி வாங்கப்பா.
பெருமை கட்டு ரெண்டே பேர் பிடிக்கிறாருங்க. ஏப்பா முன்னாடி வந்தாப்பா மாட்டேன்.
கண்ணுக்கு கண்ணுக்கு கண்ணுட்டு இருக்கு.
இப்படி எல்லாம் எடுக்கிறதா எங்களை கொள்ளையாடுறது ஆட்டுங்களா பண்றாங்க. போய் பொம்மைக்கிட்ட போய் பிடிக்கிற கேமரா. நீ பெரிய ஆள் அவ்வளோ
விட்டுட்டானா அவ்வளவுதான்.
கேமரா பிடிக்கணும்னு தான் சொல்றாரு. இவன் போய் கிட்ட பிடிக்கிறான். இவன் பெரிய மனுஷன் போக கீழே பிடிக்கணும் என்ன பண்ண? ஏ மாடே மாடே மாடே, கோயிலை சுத்து, கோயிலை சுத்தி விடு. விடு போட்டோம், விடு போட்டோம், விடு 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 போட்டோம், விடு போட்டோம்.
ஏன்னா மாட்டிலே விட்டுட்டு இருக்கிறானுங்க இவனுங்க.
ஏப்பா, முன்ன விடுங்கப்பா, மாட்டை விடுங்கப்பா, முன்னுக்கிற மாட்டை.
ஆமா பஸ். போகவும் மாட்டேங்கிறான்.